தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதி நச்சியாஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய நித்தியமங்கலம். ஜெயகிந்த் ஜெய்ஸ்ராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கு இறைவா போற்றின ஸ்ரீராம சாஸ்திரம் sri aandal vastu கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பணம் வளக்கலை நிபுணர். இன்னைக்கு என்ன சார் சொல்ல போறீங்க ஸ்ரீராம சாஸ்திரம்னா? இன்னைக்கு ஸ்ரீராம சாஸ்திரம் வந்து அற்புதமான விஷயத்தை சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக அப்டேட்டு. வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதாவது வருகின்ற வெள்ளிக்கிழமை வந்து உத்திர நட்சத்திரம். அன்னைக்கு ஸ்ரீரங்கத்தில் அன்னதானம் நடக்க போகுது. மிகப்பெரிய மாற்றம், ஏற்றம், தாயாருக்கு நடக்கக்கூடிய மிகப்பெரிய நிகழ்வாக பார்க்குறேன். நிச்சயமாக அதற்கு பெரிய லெவலில் நீங்கள் உறுதுணையாக இருக்கணும். எல்லாருமே இப்போ பேமெண்ட், அதான் நிறைய பேர் நேற்று முந்தா நேற்றுமே ஏகப்பட்ட பேர் பணம் அனுப்பிச்சிருக்காங்க. அது எல்லாமே நான் வேல் வாசாசனம் சொல்கிறேன். ஏன்னா ஸ்ரீராம் வாசாசனம் சொன்னால் உங்களுக்கு நிறைய இருக்குது, ரெண்டு இது கோயிலுக்கு சொல்கிற மாதிரி இருக்குது. அதனால் வேல் வாசா சொல்கிறேன், நிச்சயமாக அதை போய் பாருங்கள். அன்னதானம் உங்களை மிகப்பெரிய அளவில் உயர்த்தும், மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும், வெற்றியை உருவாக்கும். சார் இன்றைக்கி என்ன சார் சொல்ல போறீங்க அப்படின்னா, என்னுடைய பதிவு இன்னைக்கு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் ஒரு பெண்மணி என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நான் போன இடங்கள்ல பார்த்த விஷயத்தை கேட்குறாங்க. சார் நான் வந்து வீடு கட்டுறேன் சார், என் வீடு வந்து நான் 3 வீடு போட போகிறேன் சார், என் 3 வீடையும் நான் எப்படி சார் அமைக்கிறது அப்படின்னு நான் கேட்குறாங்க. இன்னொருத்தர் கேட்டார், சார் நான் ஒரு ஏக்கர் இடம் வாங்கியிருக்கேன் சார், நான் அந்த 1 ஏக்கர் இடத்துல எப்படி சார் வீடு கட்டலாம் அப்படிங்கிறத தனித்தனி வீடாக கட்டலாமா சார், டியூப்ளெக்ஸாக கட்டலாமா சார்? கட்டலாம் சார், நிச்சயமாக கட்டலாம் சார். அப்போ காம்பவுண்ட் வந்து ஒரே மாதிரி அமைச்சு நான் கட்டலாமா சார் அப்படின்னு கேட்குறாரு. நிச்சயமாக கட்டலாம். காம்பவுண்டு ஒரே காம்பவுண்டுக்குள்ளே தனித்தனி வீடு கட்டலாம். என்ன சார் தனித்தனி வீடு கட்டினா? அப்போ இதில் தான் நான் அவர்கிட்ட வேறுபடுறேன். இந்த இடத்துல நீங்கள் வீடு கட்டிக்கலாம், ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனியாக கட்டுறோம், கட்டுறதும் ஒன்று தான். ஒரே காம்பவுண்டுக்குள்ளே ஒரு 5 வீடு கட்டுறதோ 3 வீடு கட்டுறதோ 4 வீடு கட்டுறதோ கட்டிக்கலாம். எனக்கு ஒன்றும் ஆப்ஷன் இல்லை. அதில் நான் என்ன பண்ண போகிறேன்? அப்போ அதில் என்ன பண்ணுறோம், வடக்குலேயும் கிழக்குலேயும் அதிக காலி இடம், மேற்குலையும் தெற்குலையும் குறைவான காலி இடம். இதில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஏன் நம்ம தனித்தனி வீடாக கட்டல என்ன ப்ராப்ளம், ஏன் ஒரே இடத்துக்குள்ளே ஒரு 4 வீடு கட்டினா என்ன ப்ராப்ளம்? இப்போ நீங்கள் தனித்தனி வீடு கட்டுறீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு தனி வீட்டுக்கு ஒரு தனியாக ஒரு போர் போடுவீங்க, ஒரு செப்டி டேங்க் போடுவீங்க, ஒரு தண்ணி தொட்டி போடுவீங்க. அப்போ அதே மாதிரி பக்கத்து வீட்டுக்கு போடையில அதே மாதிரி விஷயத்த பண்ணால் தப்பாயிடும். அப்போ தனித்தனி காம்பவுண்டு போடணும். ஏன்னா நான் வந்து ஒரே இடத்துல ஒரு 3 வீடு கட்டுறேங்க, இல்லை ஒரு 5 வீடு கட்டுறேங்க என் இடத்துல, அண்ணன் தம்பி நாங்கள் 4 பேர் இருக்கோம், 5 பேர் இருக்கோம்னா நீங்கள் அழகாக தனித்தனியாக வீடு கட்டிக்கலாம். எப்படி கட்டிக்கலாம்? ஒரே வயலில் ஒரு இடத்துல ஒரு நல்ல உச்ச வாசல் வச்சு, அது நீங்கள் கிழக்கு பார்த்தா இருந்தாலும் சரி, வடக்கு பார்த்தா இருந்தாலும் சரி, மேற்கு பார்த்தா இருந்தாலும் சரி, தெற்கு பார்த்தா இருந்தாலும் சரி, ஒரு அண்ணன் தம்பி 5 பேர் இருக்காங்க. அந்த 5 பேர்த்துக்கும் வீடு கட்டையில நம்ம எப்படி கட்டுறோம் அப்படின்னா, ஒரே காம்பவுண்ட் போட்டுடுறோம். ஒரே காம்பவுண்ட் போட்டு அதில் 5 வீடு கட்டுறோம். அப்போ 5 பேர்த்துக்கும் உள்மூலையில் படிக்கட்டு, அதாவது எப்படின்னா மேற்கு மையத்தில் அவங்க வீட்டோட உள்பகுதி படிக்கட்டு டியூப்ளெக்ஸ் வீடு, 5 வீடுமே டியூப்ளெக்ஸ் வீடு.
5 வீடுமே பக்கா வாஸ்து. எப்படி பக்கா வாஸ்து அப்படின்னா, ஒவ்வொருத்தருடைய வீட்டில் எப்படி காரை நிப்பாட்டணும், ஒவ்வொருத்தர் வீட்லையும் என்ன நம்ம எப்படி எப்படி காரை நிப்பாட்டணும், ஒவ்வொருத்தர் வீட்டில் எப்படி நம்ம அமைக்கணும், அப்போ எங்கே போர் போடணும், அப்போ எங்கே செப்டிக் டேங்க் கட்டணும், அப்போ சோக் பிட் இல்லாமல் அமைக்கணும். இதுதான் அதில் பெரிய மேஜர் விஷயமே. அப்போ ஒரு 5 வீடு கட்டுறோம், நீங்கள் எந்த திசையில் வேணால் வீடு இருக்கலாம். ஆனால் தெற்கு திசையில் நீங்கள் நிச்சயமாக சோக் பிட்டு அமைக்கக்கூடாது. தெற்கு சைட்லையும் சரி, மேற்கு சைட்லையும் சரி. அப்போ ஒவ்வொருடைய வீட்டில் எங்கே அமைக்கலான்னு பார்த்தீங்கன்னா சோக் பிட்டு அமைக்காமல் அமைக்கணும். சார் சோக் பிட்டு அமைக்காமல் எப்படி சார் அமைக்கிறது? அதுதான் அந்த இடத்துல தான் பார்க்கணும். அப்போ 5 வீடு உள்ள ஒரே மாதிரி கட்டலாம். அப்போ 5 வீட்டுக்கு எங்கே கார் நிப்பாட்டணும், 5 வீட்டுக்கு எங்கே தண்ணி தொட்டி அமைக்கணும், 5 வீட்டுக்கு எங்கே நம்ம செப்டிக் டேங்க் போடணும், 5 வீட்டுக்கு எங்கே நம்ம போர் போடணும், 5 வீட்டுக்கு எங்கே கீழ்நிலை தண்ணி தொட்டி அமைக்கணும். இதுதான் உண்மை. அப்போ வீட்டுக்கு எப்படி இடம் விடணும்? இப்போ நீங்கள் 5 வீடு தனித்தனி வீடாக கேட்குறீங்க, ஒரே ஏக்கரில் சொந்த அண்ணன் தம்பி 5 பேர் பொது செவரா இல்லாமல் சூப்பராக வீடு கட்டலாம். இதைத்தான் நான் சொன்னேன். அப்போ நாங்கள் 5 பேருமே தனித்தனி காம்பவுண்ட் போடணுமான்னு கேட்குறாங்க. தேவையா இல்லை, ஒரே காம்பவுண்ட் போட்டு உச்ச வாசல் வச்சு, அது எப்படின்னா, ஏன் அந்த ஒரே காம்பவுண்ட் போடணும்னு சொன்னா, அந்த இடம் வந்து எப்படின்னா சூப்பரான, நல்லா புரிஞ்சுங்க, வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து, வடகிழக்கு வடக்கு தெருக்குத்து, வடமேற்கு மேற்கு தெருக்குத்துல அது ஒரு 1.5 ஏக்கர் இடத்துல அப்ப 3 தெருக்குத்து சூப்பர் தெருக்குத்து வருது அந்த வீட்டுக்கு, அந்த இடத்துக்கு. அப்ப அந்த இடத்த எப்படி கட்டணும் அப்படின்னா நிச்சயமா உச்ச வாசல் வச்சிடணும். ஒண்ணு கிழக்குல போற மாதிரி வாசல், இன்னொன்னு மேற்குல போற மாதிரி வாசல், அந்த காம்பவுண்ட் எடுத்துட்டு. அப்ப செப்டிக் டேங்க் எங்க அமைக்கணும், அப்ப அந்த 5 வீட்டுக்குமே தண்ணி தொட்டி எங்க அமைக்கணும், அந்த 5 வீட்டுக்குமே என்ன பண்றது, நல்ல தண்ணி தொட்டி எங்க வைக்கணும், எப்படி கேட்டு வைக்கணும், அப்ப ஒவ்வொரு வீட்டுல எங்க கார் நிப்பாட்டினா பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத ரொம்ப கவனிச்சு பார்த்து செய்யணும். இதுதான் அந்த இடத்துல வாஸ்து வேலை பண்ணும். அப்ப நம்ம அப்ப ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனியா காம்பவுண்ட் போட்டா காம்பவுண்ட் வேஸ்ட் தானே. ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனியா காம்பவுண்ட் போட்டா காம்பவுண்ட் வேஸ்ட் தானே. ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனியா போர் போட்டா போர் வேஸ்ட் தானே. ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனியா கீழ்நிலை தொட்டி கட்டினா வேஸ்ட் தானே. அப்ப சொந்த அண்ணன் தம்பி ஒரே அப்பா அம்மா வயிற்றுல ஒரு தாய் வயிற்றுல 5 பேர் பிறக்குறீங்க. அந்த கருவறைக்குள்ள 5 பேர் வெளியே வரையில எல்லாம் கரெக்டா இருக்கு. நில வேலை மட்டும் எனக்கு தனியா வேணும் உனக்கு தனியா வேணுங்கிற விஷயம் இல்லாம வாழ்க்கையில செய்ய முடியும். அப்ப இந்த இடத்துல யார் வேலை பார்ப்பாங்க அப்படின்னா நிச்சயமா யாரால சிறப்பா செயல்படுத்தணும், ஒரு வாஸ்து கன்சர்ன் தான் அந்த இடத்துல சிறப்பா செயல்படுத்த முடியும்.
அப்போ தெற்கு சைடை விட வடக்கு சைடில் அதிக காலி இடம், மேற்கு சைடை விட கிழக்கு சைடில் அதிக காலி இடம். ஒவ்வொரு வீட்டுக்குமே அழகாக பிரிக்க முடியும். அப்போ அதுக்கு அழகாக ஒரு நடப்பாதை கொடுத்துடலாம். அப்போ மீதி இடத்த சரி பண்ண முடியும். அப்போ எப்படி காரை நிப்பாட்டலாம் சார்? அப்போ எப்படி அது ஒரு 1.5 ஏக்கர் இடம். அப்போ எல்லாருக்குமே அந்த சுற்றி காம்பவுண்ட் போடையில அந்த வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து, வடகிழக்கு வடக்கு தெருக்குத்து, ப்ளஸ் வடமேற்கு மேற்கு தெருக்குத்து. வடமேற்கு மேற்கு தெருக்குத்துனா அந்த சைடில் டி ஜங்ஷனாக இருக்கும், மேற்கு சைடில் டி ஜங்ஷன். அப்போ வடக்குல தெரு போகாது, அது அப்படியே வடக்கு அந்த அவங்க இடத்துலேருந்து அப்படியே தெற்குல போவோம், மேற்குலேருந்து கிழக்குல ஒரு ரோடு போவோம். அந்த டி ஜங்ஷனு இங்கே 4 வே ஜங்ஷனு. அற்புதமாக வீடு கட்டலாம். அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்துல இந்த இடத்துல நம்ம புத்திசாலித்தனமா நம்ம அண்ணன் தம்பி எல்லாருமே ஒன்றா இருக்கிறோம் அப்படின்னா ஒரே மாதிரி வீடு கட்டலாம். அப்போ முதல்ல அண்ணன் தம்பிலாம் என்ன பண்ணாங்க, ஆளுக்கு நீ பாதி எடுத்துக்க, நீ இந்த பாதி எடுத்துக்க, நீ இந்த பாதி எடுத்துக்கல. கடைசியா இருக்கிற வீட்டில் வடக்கையும் கிழக்கையும் ஜன்னல் இருக்கு, அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும். நடுவில் இருக்கிறவன் செத்து போயிடுவான், மேற்க இருக்கிறவன் அதை விட தொலைஞ்சான். இதுதான் உண்மை நடக்கிற விஷயத்த நான் வச்சு சொல்றேன். நிச்சயமா இது மாதிரி அமைப்புல நீங்க எப்படி பண்ணணும்னா வீடு கட்டக்கூடாது. இந்த பொது சுவர் போட்டு, அப்ப எப்படின்னா பொது சுவர்னா நிச்சயமா நான் சொல்லக்கூடிய பதிவுல கிழக்கு பொது சுவர் எப்படி கூடாதோ, வடக்கு பொது சுவர் எப்படி கூடாதோ, அது மாதிரி மேற்கு பொது சுவர் நிச்சயமா கூடாது, தெற்கு பொது சுவரும் கூடாது. அப்ப 4 சைடும் பொது சுவர் இல்லாம வீட்டுக்கு இடம் விட்டு கார் நிப்பாட்ட இடம் விட்டுட்டு அற்புதமா வீடு கட்ட முடியும். இதுதான் சேலஞ்ச் இன்னைக்கு. அப்ப ஒரு வீட்டுக்குள்ள எப்படி அமைக்கணும், அப்ப எந்த இடத்துல செப்டிக் டேங்க் அமைக்கணும்? இப்ப இந்த 5 வீடு இருக்கு, 5 வீட்டுக்கு மேற்கால செப்டிக் டேங்க் அமைக்கலாமா? அமைக்கக்கூடாது. இந்த 5 வீட்டுக்குமே மழைநீர் சேகரிப்பு தொட்டி அமைக்கணுமா? அது எந்த இடத்துல அமைக்கணும்? அப்ப போர் மட்டும் போட்டா போதுமா? கீழ்நிலை தண்ணி தொட்டி வைக்க வேணாமா? நிச்சயமா வைக்கணும். அப்ப கீழ்நிலை தொட்டி தண்ணியை வச்சு எப்படி சார் நான் தண்ணியை எடுத்துட்டு போறேன்? இதுதான் ஓப்பன் சேலஞ்சு. இப்ப 5 பேரோட வீட்டோட கழிவு நீர் வரும் சார், அதை எங்க சார் வைக்கிறது? அப்ப நம்ம இதுக்கெல்லாம் யார் தேவைன்னா நிச்சயமா ஒரு வாஸ்து கன்சர்ன் தேவை. நான் சொல்றது ஒரு வீடு கட்டினாலும் சரி, 2 வீடு கட்டினாலும் சரி, ஒரே ஒருத்தவங்க 2 வீடே கட்ட போறேங்கிறாங்க. இப்போ 5 வீடே நம்ம கட்ட போறாங்களே, 2 வீடு கட்டுறதுக்கு என்ன இருக்கு? நிச்சயமா கட்டி தரலாம், டூப்ளெக்ஸ் வீடு கட்டலாம். நான் சொல்றது நல்ல விஷயத்த சொல்றேன். நிச்சயமா இது போன்ற அமைப்புல நீங்க வந்து டூப்ளெக்ஸ் வீடு கட்டும், டூப்ளெக்ஸ் ஒவ்வொரு வீடும் தனித்தனியாக கட்டும்பொழுது உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், கட்ட முடியும். அப்போ நிச்சயமா நீங்க கட்டுங்க. யாராக இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய பதிவில் உங்க வீட்டில் மாஸ்டர் பெட்ரூம் இருக்கா, மாஸ்டர் பெட்ரூமுக்குள்ள வடமேற்கு மூலையில் டாய்லெட் போட்டிருந்தா அந்த வடமேற்கு கட்டாயிரும், அது தவறு.
நான் வேறுபடுறேன். இன்னைக்கு எல்லா வாஸ்து கன்சல்டோட நான் வேறுபடுறேன். ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஒரு வடமேற்கு மூலையில் ஒரு வீட்டில் டாய்லெட் போட்டிருக்காங்க அப்படின்னா அதுவும் தவறு தான். நான் சொல்கிற விஷயத்தில் அதுவும் தவறு தான். வடமேற்கு மூலையில் அடைச்சி போடுற டாய்லெட் தவறு தான், நிச்சயமாக அதுவும் தவறு தான். அப்போ நிச்சயமாக மாற்றிக்கிங்க. என்ன சார் இப்போ திடீர்னு இவ்வளோ செலவு பண்ணி கட்டிட்டு நீங்கள் இப்போல்லாம் மாற்றிக்கின்னா வீடு எல்லாமே ஒரு ஹாலாக இருந்தாலும் சதுரம் செவ்வகமாக இருக்கணும், ஒரு ரூமாக இருந்தாலும் சதுரம் செவ்வகமாக இருக்கணும், ஒரு கிச்சனாக இருந்தாலும் சதுரமாக செவ்வகமாக இருக்கணும், ஒரு கெஸ்ட் ரூம் போடுறோம் அப்படின்னா அதுவும் சதுரம் செவ்வகமாக இருக்கணும், ஸ்டோர் ரூமாக இருக்கட்டும், பூஜை ரூமாக இருக்கட்டும், டாய்லெட் பாத்ரூமாக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸிங் ரூமாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு வீடு கட்டுறோம்னா சதுரம் செவ்வகமாக அமைச்சு வீடு கட்டுறதா சிறப்பான விஷயம். அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவில் 5 வீடு போட்டிங்கன்னா அப்போ எங்கே தண்ணி தொட்டி வைப்பீங்க சார்? 5 வீடு போட்டால் எங்கே சார் போர் போடுவீங்க? 5 வீடு போட்டால் எங்கே சார் மழைநீர் சேகரிப்பது எப்படி கொண்டு வருவீங்க? 5 வீடுக்கு எப்படி சார் செப்டிக் டேங்கு அவங்களோட கழிவு நீர் கொண்டு போவீங்கன்னா நிச்சயமாக கொண்டு போவேன். அதுதான் வாஸ்து கன்சலோட வேலை. நிச்சயமாக இது மாதிரி விஷயங்கள், ஏன்னா நான் ஒரு சில விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு நம்ம போனோடனே நம்மளுக்கே திருப்பி அடிக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி விஷயத்த சொல்லிட்டு யாராக இருந்தாலும் நம்ம நல்ல பதிவை பண்ணிக்குவோம், அதுதான் உண்மையான விஷயம். அப்போ உங்கள் வீட்டில் வடமேற்கு மூலையில் டாய்லெட் போட்டிருந்தா நிச்சயமாக தவறு. தென்மேற்கு மூலை பெட்ரூம்குள்ள தென்மேற்கு மூலை பெட்ரூமில் அந்த மூலையில் வடமேற்குல டாய்லெட் போட்டிருந்தாலும் தவறு தான். நான் சொல்கிறத ரொம்ப கவனித்து கேட்கணும், உள்வாங்கி பார்க்கணும். அப்போ எதாக இருந்தாலும் சதுர செவ்வகமாக வச்சு வீடு கட்டுறது தான் சிறப்பான விஷயம். வாழ்க்கையில் வெற்றி பெறணும், வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழுங்க. நிச்சயமாக நம்ம வாஸ்து கன்சல்ட் தேர்ந்தெடுக்கையில் அவருக்கு முதல்ல சொந்த வீடு இருக்கா, அவருக்கு முதல்ல வீடு இருக்கான்னு பார்த்தா நம்ம பேசணும். நம்ம பேசலாம் எது வேணாலும் யூடியூப்ல, ஆனால் வீடு இருக்கான்னு முதல்ல பார்த்துக்கிட்டு அவர் முதல்ல எல்லா விஷயத்தையும் ஜெயிச்சிருக்காரா அப்படின்னு பார்த்துட்டு தான். அவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் வந்தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வீடு இருக்கா அப்படின்னு பார்க்கறது தான் விஷயம். வீட்டை வச்சு தான் அவருடைய சுவர் இருந்தால் தான் சித்திரம். நம்ம சொந்த கார் இருந்தால் தான் எல்லா விஷயமே செயல்படுத்தலாம். வாடகை காரில் போயிட்டு நான் வந்து சொந்த காரை பற்றி நான் பேச முடியுமா? காரை பற்றி வேணால் பேசலாம், கார் ஓட்டுறதை பற்றி சொல்லலாம். ஆனால் சொந்த காரில் பிரயாணம் பண்ணும் பொழுது எந்த காராக இருந்தாலும் நிச்சயமாக ஒரு வாஸ்து தேவை, அது உண்மைதான். பிரேக்கு தேவை. அப்போ பிரேக் பிடிக்காத கார் எந்த வாடகை வீட்டுல இருந்தாலும் நீங்கள் அதுவும் தவறு தான், சொந்த வீட்டில் இருந்தாலும் தவறு தான். வாஸ்து என்ன பண்ணுன்னா ஒரு மனிதனை மேல் நோக்கி உயர வைக்கக்கூடிய விஷயம் நிச்சயமாக வாஸ்து. வாழ்க்கையில் வாஸ்து கன்சென்ட்டை தேர்ந்தெடுக்க பார்த்து கவனமாக தேர்ந்தெடுங்க. நிச்சயமாக ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபீஸ் கேட்குறேன்னா அதெல்லாம் பார்க்கக்கூடாது. ஒரு வீடு 1 கோடி ரூபாய்க்கு கட்டுறோம் அப்படின்னா ஒரு 3 அப்பாயின்மெண்ட் 4 அப்பாயின்மெண்ட் ஒன்று. ஏன்னா முதல்ல வந்து எப்படின்னா பேஸ் மட்டும் நம்ம, அதாவது முதல்ல அந்த மனையை அதை சரி பண்ண நிச்சயமாக ஒரு வாஸ்து கன்சல்ட் தேவை. அவர் என்ன பண்ணுவார், மேஸ்திரி எங்கிட்ட ஒரு பக்கத்து வடக்கு பக்கம் திருப்பி விட்டா நல்லதுங்கன்னு திருப்பி விட்டுருவாரு. அப்போ வடமேற்கு கட்டாயிரும். ரொம்ப கவனமாக செய்யுங்க. அப்புறம் பேஸ்மெண்ட்டை வரையில எதாக இருந்தாலும் தப்பு இருந்தாலும் அதில் சரி பண்ண முடியும். அப்புறம் சுவர் எடுத்து 7 அடியில் இருக்குது, அப்போ ஏதாவது ஜன்னல் எங்கே வைக்கணும், இதெல்லாம் எங்கே வைக்கணுங்கிறத பார்த்துக்கலாம்.
அப்புறம் ஒட்டுல அதுக்கப்புறம் என்ன விஷயம், மாடி கட்டுறீங்கன்னா அதுக்கு அந்த எப்படி பிளானிங்கிற விஷயம் தேவை. ஒரு வாஸ்து கன்சல்ட் ஒரு தடவை வேற முடிஞ்சிடாது, டிராயிங் போடுறதா முடிஞ்சாது. ஒரு 4 தடவை அப்பாயின்மெண்ட் 5 தடவை போட்டு தான் அவரை வர சொல்லி நம்ம வீடு கட்டணும். யாருக்குன்னா நம்ம குழந்தைகளுக்காக வீடு கட்டுறோம். கட்டுற வீட்டில் நிம்மதி, நிறைவு, மகிழ்ச்சியோட வாழணும் வாழ்க்கை. இதுதான் உண்மையான விஷயம். அப்போ ஒரே காம்பவுண்டுக்குள்ளே 5 வீடு கட்டலாமான்னா நிச்சயமாக கட்டலாம். அதுக்கு எப்படி அமைக்கணுங்கிற விஷயம்தான் இருக்குது. நிச்சயமாக நாளைக்கு ஒரு டிராயிங்கோட காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்க்குறேன். ஏன்னா ஒரு டிராயிங் வந்து என்னுடைய மிகப்பெரிய ஒரு பெண் தோழி சென்னையில் இருக்காங்க. அவங்க ஒரு டிராயிங் போட்டிருக்காங்க, ஒருத்தவங்கள்ட்ட போட்டிருக்காங்க. அந்த டிராயிங்கை காட்டுவோன்னு பார்ப்போம். நாளைக்கு நிச்சயமாக காட்டி அந்த வீடியோ சொல்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இருந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.